அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதிலிருந்து கர்மத்தில் உச்சம் பெறுகிறார். ராசிக்கு ஆறு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் சற்று சாதகமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் உச்சபலம் பெற்று அதிசாரமாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் அமர்வதால் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிவதால் தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய இனிமையான அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறை பார்ப்பதால் அனைத்திலும் அமோகமான வளர்ச்சி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களது கையில்தான் இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தலைமை கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வகையில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் மட்டும்தான் மனித வாழ்வில் தோஷத்தை ஏற்படுத்தாமல் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒருவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் முறையாக உச்சம் பெறுவதற்கு முன்னதாக சரியாக எட்டு மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த வேளையில் அதிசார பெயர்ச்சியால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் அதிசார பெயர்ச்சியால் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாகவும் இருப்பவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் முறையாக அவர் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இனி வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை முற்றிலுமாக தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சாதகமற்ற நிகழ்வுகள் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறார். அவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான பலத்துடன் இந்த வேளையில் வலம் வருகிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் நீச்சம் பெறுவது வலுவிழப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு. அதே சமயம் அவர் வக்ரகதியில் திரும்புவதும் சாதகமற்ற அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுவது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் உச்ச குருவின் அமைப்பால் நிச்சயமாக விலகி மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த இடங்களில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மற்ற இடங்களில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகள் இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் முறையாக உச்சம் பெறாமல் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் சற்று கவனத்துடன் இருங்க. என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் அவற்றை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். இதற்கு காரணம் பெரிய அளவில் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ குரு பகவானை பாதிக்காது என்பதுதான். ஏனென்றால் வக்ர இயக்கத்திலோ அதிசார இயக்கத்திலோ மற்ற கிரகநிலைகள் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க முடியாத அமைப்பில் வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆனால் குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படாது என்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறார். குருவின் பார்வை சொந்த ராசியின் மீது பதிவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் அதிசார குரு பயிற்சி காரணமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அவை உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தடைகள் தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி உறுதியாகவே வரும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானத்தில் அமர்வதால் தொழில் வளம் மிகவும் சிறப்பாக அமையும். தொழில் ரீதியாக புதிய தொழில் துவங்குதல், நிரந்தர வேலை வாய்ப்பில் இணைதல் போன்ற நல்ல காரியங்கள் உறுதியாகவே குரு உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய எண்ணம் சிறப்பாக அமையும். எதை செய்தாலும் அதில் எரிச்சலாக இருந்த சில பணிகளை இந்த தருணத்தில் கவனமாக செய்வதால் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கிறது. உடல்நலம் ஆரோக்கியம் நிறைந்தவையாக அமைய போகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே உங்களை தேடி வருகிறது. மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது. பண வரவு அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நலம் சிறப்பாக அமைவதோடு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வீண் பழிகளும் குழப்பங்களும் முற்றிலுமாக நீங்கி தங்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே அற்புதமாக கைகூடும்.